இந்த சம்பவம் வந்து வேற ஒரு ஸ்டேட்டாக இருந்ததுன்னா எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சபட்சம் அவரோட அவரோட ஆதரவு தளத்தில் அது ஒரு முப்பது பர்சன்ட், அது ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டாவது சேதாரத்தை ஏற்படுத்திடும். மாறா அது இன்டாக்ட், அவரோட ஓட் பேஸ், அவருடைய சப்போர்ட் பேஸ் இன்டாக்ட். மாறா இதில் கெட்ட பேர் திமுக வந்திருக்குது. என்னால் அதை உறுதியாக சொல்ல முடியும். If you talk to ten people, I can say six seven.
இல்ல, அப்படி ஒரு Narration உருவாக்கப்பட்டது.
இல்லை ஃபிலிக்ஸ், நான் டிஃபர் ஆகிறேன். உங்கள் கருத்து வேறையா இருக்கலாம். அது உருவாக்கப்படலை, அது தானாக வந்தது, which is wrong. நான் உறுதியாக நம்புகிறேன். கான்ஸ்பிரசி தியரிஸ் எதையும் நான் வந்து நம்ப தயாராக இல்லை. அது ஒரு விபத்துன்னு தான் நான் பார்க்குறேன். நைதர் விஜய் நார் கவர்மெண்ட், மக்கள் தான் காரணம். அப்படி பார்த்தீங்கன்னா மக்களும் வந்து என்ன சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் மக்கள் புத்தி, என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், மக்கள் புத்தி கெட்டவங்கன்னு சொல்கிறீங்க, என் குழந்தை வந்து என் வீட்டு நான் வந்து பக்கம், நான் அந்த வீட்டு பக்கத்தில் இருக்கேன், சந்து முனையில் நடக்குது, போய் பார்த்துட்டு வரோன்னா போயிட்டு வான்னு தான் சொல்லுவேன். போய் குழந்தை செத்து போச்சுன்னா நான் புத்தி கெட்டவனான்றார். வருத்தமாக இருந்தது கேட்கும்பொழுது. என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு விபத்து ஃபெலிக்ஸ். அது வந்து யாருமே அதுக்கு குறை சொல்கிறதுக்கோ யாரையும் கழுவில் ஏற்றுறதுக்கோ முடியாது. அன்இன்டெண்டடாக பண்ணது தான். பட் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய உணர்வு என்பது திமுக மீது அதில் வந்து பழி சுமத்தப்பட்டது. திமுக கெட்ட பேர் ராஜீவ்காந்தி படுகொலையில் வந்ததில்ல, அந்த மாதிரியான கதை இது. அது உருவாக்கப்படலை, தானாக வந்தது. அந்த அளவுக்கு வந்து எஸ்பெஷலி கரூரில் நடந்ததால கூட அது இருக்கலாம், I don't know. But now அடுத்த ஸ்டேஜ் என்ன, what is next for Vijay? அடுத்த கட்டத்துக்கு விஜய் எங்கே போக போறாரு, என்ன செய்ய போறாரு? சிறப்பு பொதுக்குழுல அதை பற்றி ஏதாவது பேசினாரா? இதுதான் ஒன்று தவெக ஒன்று திமுக, இந்த டைலாகெல்லாம் கீழே கிரவுண்டில் போகும்போது என்ன ஆக போகுது? ஒரு எலெக்ஷனை வந்து திமுக அண்ணா திமுக உதவி இல்லாமல் ஒரு கட்சியால் சந்திச்சா கிரவுண்டில் அவங்களால என்ன சாதிக்க முடியும்? கூடுதல் ப்ராப்ளம் வந்து எஸ்ஐஆர், அதுக்கு அடுத்தது வந்து மணி ஃப்ளோ, எலெக்ஷனில் பெரிய அளவில் பணம் விளையாடும், அதெல்லாம் வந்து இவங்களால் எப்படி சமாளிக்க முடியாது. ரெண்டாவது கூட்டணி இல்லைன்னா நான் மறுபடியும் சொல்கிறேன், இவர் கட்சியில் சீட்டு கேட்குறவங்க எண்ணிக்கையே பெரிய அளவில் குறையும். அப்படி சீட்டு கேட்டானாலும் அவன் பவர்ஃபுல் ஆளாக இருக்க மாட்டான், நாம்கி ஆவாஸ் கேட்பான். ஸோ கிரவுண்டில் வந்து அவரால் என்ன பாதிப்பை ஏற்படுத்த முடியும்? இவ்வளோ விஷயம் இருக்குது சார். ஒரு விஷயம் சார் நல்லா புரிஞ்சுக்கோங்க, மோடியிலேருந்து ஸ்டாலின் வரைக்கும், சந்திரபாபு நாயுடுலேருந்து மம்தா பானர்ஜி வரைக்கும் வாக்கு வங்கி அரசியலில் கூட்டணி வச்சு தான் எதிரிகளை வீழ்த்தியிருக்காங்க. எம்ஜிஆரும் கூட்டணி வச்சு தான் திமுக வீழ்த்தினாரு, திமுகவும் கூட்டணி வச்சு தான் ஜெயலலிதா வீழ்த்துச்சு, ஜெயலலிதாவும் கூட்டணி வச்சு தான் ஸ்டாலினை வீழ்த்து கலைஞரை வீழ்த்தினாங்க. இந்த அடிப்படை உண்மை புரியாமல் ஒருத்தர் நான் கூட்டணியே இல்லாமல் போவேன்னார்னா நம்ம we can only say all the best, வாழ்த்துக்கள் விஜய்ன்னு தான் சொல்ல முடியும்.